சார் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 47 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்துருக்கு சார். ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பார்த்தீங்கன்னா four way road, direct owner sir. Cent வந்து 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது சார். இது இது பார்த்தீங்கன்னா அப்படியே மானாமதி போகிற ரூட்டு, வந்தவாசி, சேத்பட், போலூர் போகிற ரூட்டு இது. இது பார்த்தீங்கன்னா சென்னை போகிற ரூட்டு சார். நேஷ்னல் ஹைவே ரோட்லேயே இருக்குது சார் இந்த சைட்டு. பார்த்தீங்கன்னா இது ஒரு கடை கட்டலாம், காப்பி கருப்பட்டி டீ கடை, அது மாதிரி எது வேணாலும் பண்ணலாம் சார். நல்லா ஃப்ரண்டேஜில் ரோடு மேலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா போர்வே ரோடு சார். இது ஃபுல்லாகவே போர்வே ரோடு, தேசிய நெடுஞ்சாலை, சென்னை போகிற ரோடு சார் இது. உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சார் சைட்டுக்கு வந்து 4 கிலோமீட்டர் தான் சார் இந்த சைட்டு. இன்னும் நல்லா இருக்கும். எந்த கடை கட்டலாம், எது வேணாலும் பார்த்துக்கலாம். எதிர்க்க பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இடம் மேடெல்லாம் போட்டிருக்காங்க சார். நல்ல ஒரு சைட்டு, புஞ்சை இடம்.